எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ், சதீஷ் வெஞ்சர்ஸ்லேருந்து. நம்ம Namakkal To Mohanur ரோட்ல நம்ம எஸ்ஆர்ஜி காலேஜுக்கு ஆப்போசிட் பொதிகை நகரில் Aniyapuram பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஐநூறு மீட்டரில் ஒரு வடக்கு பார்த்த ஒரு வீடு வந்து சேலுக்கு வந்திருக்கு. முப்பதுக்கு ஐம்பது ஆயிரத்தி ஐநூறு சதுரடி அடிநிலத்தில் ஆயிரத்தி இரநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியாவில் ரொம்ப அழகாக அந்த two BHK house வந்து நார்த் ஃபேஸிங்கில் சேலுக்கு வந்திருக்கு. இந்த வீட்டை பற்றி வீடியோவில் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவில் என்னை ஃபாலோ பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நார்த் ஃபேஸிங் டூ பிஹெச்கேவோட எக்ஸ்டீரியர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காங்கிரீட் ப்ரொஜெக்ஷனு, டெக்ஸ்சர் ஃபினிஷிங், கலரே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இங்கிலீஷ் கலரில் நீட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. காம்பவுண்ட் வால் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெக்ஸ்சர் ஃபினிஷிங் கொடுத்து ஐவேரி கலர் கொடுத்து சூப்பராக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. சன்சைடெல்லாம் ஃப்ரண்ட்டில் ப்ரொஜெக்ட் பண்ணி மழை வெயிலெல்லாம் உள்ளே வராத மாதிரி நீட்டாக வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வீட்டோட ஃப்ரண்ட்டில் செரா போர்டு கேட் வந்து கொடுத்துருக்கு. நல்ல எம்எஸ் மெட்டீரியலில் ஒரு அழகான கேட் வந்து ஃப்ரண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வால்நட் கலரில் வந்து டோர் கொடுத்துருக்காங்க. ரேம்ப் வழியே உள்ளே போனோம் அப்படின்னு சொன்னால் வீட்டோட கார் பார்க்கிங். வாங்க கார் பார்க்கிங் பார்க்கலாம். நம்ம இப்போ நின்று இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டோட car parking area. Car parking area வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றுக்கு பதினாறு சைஸில் வந்து வந்துருது. நல்லா ஆன்டி ஸ்கிட் டைல்ஸ் மேட் ஃபினிஷிங்கில் வந்து போட்டு கிரே ஒன் லைட் கிரே கலரில் வந்து ஃப்ளோரிங் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. கார் பார்க்கிங்கோட வால் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் பை டூ டைல்ஸ் வெட்டி பிளாக் கலர் ஸ்கேட்டிங்ஸ் வந்து ஒட்டி நீட்டாக வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. அவுட்டர் ஸ்டேர் கேஸ் வந்துருது. ஸ்டேர் கேஸ்க்கு வந்து எஸ்எஸ் ஹேண்டில்ஸ். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவுட் சைடு நீங்கள் நல்லது கெட்டதுக்கெல்லாம் போயிட்டு வந்தால் குளிச்சுட்டு உள்ள வர மாதிரி ஒரு out out side bathroom toilet வந்து உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. கார் பார்க்கிங் ஏரியாலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஜி சம்பு, போர்வெல் எல்லாமே வந்துருது. ஸோ கார் பார்க்கிங் வந்து நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பைக்கு, கார் எல்லாமே நீங்கள் நல்லா நிறுத்திக்கலாம். வீட்டுக்கு சுற்றியுமே வந்து காம்பவுண்ட் வால் போட்டு ஃப்ரண்ட் கேட்டு காம்பவுண்ட் வால் எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோவோட பில்லர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டெக்ஸ்சர் ஃபினிஷிங் பண்ணி ஃப்ளவர் டிசைன் எல்லாம் கொடுத்து ரொம்ப நீட்டாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஸ்பாட் லைட் எல்லாமே வந்து பார்க்கிங் ஏரியாவில் கொடுத்துருக்கு. So car parking area, compound wall, outer side எல்லாமே நம்ம தெளிவாக பார்த்தாச்சு. வீட்டுக்குள்ளே போய் என்னென்ன சைஸ்ல வந்து ரூம் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கிறத தெளிவாக சொல்கிறேன், வாங்க உள்ள போகலாம். இந்த வீட்டோட ஃப்ரண்ட் டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபீட்ல கொடுத்துருக்கு. உங்களுக்கு ஒரு சைடு வந்து ஒன்றரை அடி ஃப்ரெஞ்ச் விண்டோ கொடுத்துருக்காங்க. ஃபிக்ஸ்டு கிளாஸ் வந்துருது. அந்த கிளாஸ்ல கொடுத்துருக்கக்கூடிய ஃப்ளவர் டிசைனு, ஆன்டிக் லாக்கு, இந்த வால்நட் கலர் ஃப்ளவர் டிசைனிங் வந்து ஃபினிஷிங்கு, ஃப்ரண்ட் கிரானைட்டு எல்லாமே வந்து மெயின் டோர் ரொம்ப பார்க்க அழகாக காட்டுது. வீட்டுக்கே ரொம்ப முகப்பு சூப்பராக இருக்கு. வீட்டுக்குள்ள உள்ள போய் எப்படி இருக்கு அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வீட்டோட லிவிங் ரூமுக்குள்ள இருக்கோம். லிவிங் ரூம் ஃப்ளோரிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் பை டூ டைல்ஸ் வந்து போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. வால்ல சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் கட்டிங்ஸ் ஒட்டி நீட்டாக வந்து ஃப்ளோரிங் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. வால் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கோட்டு பட்டி, ஒரு கோட் பிரைமர், ரெண்டு கோட்டு எமல்சன் கொடுத்து ஐவரி கலர்ல நீட்டா ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. வீட்டோட லிவிங் ரூமோட நார்த் சைடு வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ் கிரில் வித் சேஃப்டி கிரில்லோட ஒரு பெரிய விண்டோ ஆறு அடிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு ரைட் சைடில் வந்து ஒரு சின்ன விண்டோ ஃபோர் பை த்ரீ சைஸ்ல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு விண்டோ லிவிங் ரூம்ல நல்ல வென்டிலேஷன் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. வீட்டோடைய லிவிங் ரூமுடைய மேல் கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேசிங்ல பூஜா ரூம் செல்ஃப் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி வால் எல்லாமே வந்து டைல்ஸ் ஒட்டி நீட்டா வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. லிவிங் ரூம்லேயே ரொம்ப அழகான ஒரு விஷயம் என்னன்னா இந்த சீலிங் தான். சீலிங் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டா ஃபால் சீலிங் பண்ணி இங்கிலீஷ் கலர் எல்லாம் யூஸ் பண்ணி சூப்பரா ஒரு dark and light green colour use பண்ணி நீட்டா வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. சீலிங் பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கு. Fan point, light point, calling bell point எல்லாமே வந்து உங்களுக்கு அட்டகாசமா கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட்டுக்கு உண்டான cable connection, internet internet connection எல்லாமே பக்காவா வந்து உங்களுக்கு லிவிங் ரூம்ல வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. லிவிங் ரூம்ல இருந்து டைனிங் கிச்சன் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கக்கூடிய ஏரியா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டைனிங் ஏரியா. டைனிங் ஏரியாவோட சைஸ் வந்து பாத்தீங்கன்னா பதினாறுக்கு எட்டு சைஸ் வந்துருது. நல்ல லிவிங் ரூம்ல இருந்து ஒரு பெரிய ஓப்பன் கொடுத்து டைனிங் ஏரியா வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. டைனிங் ஏரியால ஒரு விண்டோ வந்துருது, with wooden window with M S கிரில்லோட வந்துருது. வாஷ் ஏரியா ஒன்று வந்துருது. வாஷ் ஏரியால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி எல்லாம் வால்ல பட்டு அழுக்காகாத மாதிரி நீட்டா வந்து கிரானைட் ஒட்டி நீட்டா ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. டைனிங் ஏரியால இருந்து உள்ள வந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு டென் பை எயிட்ல ஒரு அழகான கிச்சன் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. கிச்சன்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிங்க் இருக்கு. அதே மாதிரி வந்து சிங்க்குக்கு மேல வந்து உடன் விண்டோ கொடுத்துருக்காங்க. Exhaust fan, Aquaguard point, brick work பண்ணி உங்களுக்கு கம்ப்ளீட்டா எல்லாமே கிரானைட் போட்டு டேபிள் டாப்பு, செல்ஃபு, லாஃப்ட் எல்லாம் நீட்டா ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. கிச்சன் பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு. கிச்சன் ஒட்டியே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஸ்டோர் ரூம் ஒன்று கட்டியிருக்காங்க. ஸ்டோர் ரூம்ல நீங்க தேவையான அளவுக்கு வந்து திங்ஸ் வச்சுக்கிற அளவுக்கு நல்லா பெரிய ஸ்டோர் ரூமாவே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. So dining, kitchen, store room எல்லாமே சூப்பரா இருக்கு. அடுத்து நம்ம ரெண்டு பெட்ரூம் இந்த வீட்டுல இருக்கு, அதை தெளிவா பார்த்துல வாங்க. நம்ம இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம்ல இருக்கிறோம். மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் வந்து பாத்தீங்கன்னா பதினாறுக்கு பத்து சைஸ்ல வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம்ல வார்ட்ரோப் வந்து பிரிக் ஒர்க்லேயே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கிரானைட் போட்டு லாஃப்ட் எல்லாம் கொடுத்து அட்டாளி எல்லாம் கொடுத்து நீட்டா ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு விண்டோ மாஸ்டர் பெட்ரூம்ல வந்துருது. சேம் லிவிங் ரூம்ல என்ன கலர் யூஸ் பண்ணியிருந்தாங்களோ அதே தான் வந்து வால்க்கு இங்கே யூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அருமையா இருக்கு பெட்ரூம். நல்லா ஸ்பேசியஸான பெட்ரூமா இருக்கு. இதுக்கு அட்டாச்சு பாத்ரூம் டாய்லெட் வந்து கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் டோர் எல்லாமே வந்து பிவிசி மெட்டீரியல்ல, வாட்டர் ப்ரூஃப் மெட்டீரியல்ல போட்டிருக்கு. பாத்ரூம் கம்ப்ளீட்டா ஃப்ளோர் லெவல்ல இருந்து சீலிங் லெவல் வரைக்கும் கம்ப்ளீட் டைல்ஸ் ஒட்டி ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. பிராண்டட் சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அட்டாச் பாத்ரூம் டாய்லெட் வந்து நல்ல ஒரு ஸ்பேசியஸான பாத்ரூமா இருக்கு. அடுத்தது வந்து இந்த வீட்லயே இன்னொரு பெட்ரூம் இருக்கு, அதையும் பார்த்துலாம் வாங்க. இந்த வீட்டோட இன்னொரு பெட்ரூம் சைஸ் வந்து பாத்தீங்கன்னா பதினாறுக்கு எட்டு சைஸ்ல வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிருக்கு. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு விண்டோஸ், வார்ட்ரோபு, லாஃப்ட் எல்லாமே நீட்டா ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பெட்ரூமுக்குமே வந்து வாட்டர் ப்ரூஃப் மெட்டீரியல்ல வால்நட் கலர்ல ஒரு ஃபிளவர் டிசைனோட அட்டகாசமான டோர் வந்து கொடுத்துருக்காங்க. ஏர்டிக் லாக் கொடுத்துருக்கு. ஸோ வீடு பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கு. Outer bathroom toilet, attach bathroom toilet, kitchen, dining, store, living ரூம்னு கம்ஃபர்டபுளா இந்த வீடு வந்து நீட்டா வந்திருக்கு. ஸோ இந்த வீட்டுக்கு வந்து அவுட்டர் ஸ்டேர் கேஸ் வழியா வந்து நீங்க மொட்டை மாடிக்கு போகலாம். மொட்டை மாடியில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிண்டெக்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு அறுபத்தி நாலு லட்ச ரூபாய் இந்த வீட்டோட விலை வருது. அறுபத்தி நாலு லட்ச ரூபாய்க்கு மூன்றரை சென்ட்ல ஆயிரத்தி இரநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட்ல ரெண்டு மாஸ்டர் பெட்ரூமு, டைனிங்கு, கிச்சன் எல்லாமே பெரிய பெரிய ரூமா வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்டாண்டர்டான ஐஎஸ்ஐ பிராண்டட் மெட்டீரியல் போட்டு நீட்டா வந்து வீடு வந்து கட்டியிருக்காங்க. செங்கல் யூஸ் பண்ணி கட்டியிருக்காங்க. அந்த இந்த வீட்டோட ஹைலைட் பாயிண்ட். ஸோ இன்னைக்கு பெரும்பாலும் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன்ல செங்கல் வந்து காஸ்ட் கட் பண்றதுக்காக வந்து யூஸ் பண்றதில்ல. இந்த வீட்டுக்கு வந்து செங்கல் வந்து யூஸ் பண்ணி கட்டியிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் நாமக்கல்ல, அது பர்டிகுலரா நம்ம மோகனூர் ரோட்ல மெயின் ரோடை ஒட்டி உடனடியாக குடியேற மாதிரி வீடு பார்த்துட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு இந்த வீடு வந்து ரொம்ப சூட்டபிளா இருக்கு. இந்த ஸ்கிரீன்ல இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு இன்னைக்கே வந்து இந்த வீட்டை பார்த்துட்டு சொந்தமாக்கிங்க. நன்றி.